Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Coimbatore Oppanakara ஸ்ட்ரீட்ல லொக்கேட் ஆயிருக்கிற SPP SILKS தாங்க வந்திருக்கோம். ஸோ SPP SILK பற்றி நான் நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ஷாப் அப்படின்னா கண்டிப்பாக அது நம்ம SPP SILKS மட்டும்தாங்க. மற்ற ஷாப்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆஃபருங்கிறது உங்களுக்கு அக்கேஷ்னலாக தாங்க போடுவாங்க, இல்லை ஃபெஸ்டிவல்ஸில் போடுவாங்க. பட் நம்ம SPP சில்கில் எப்போவுமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கும். அதாவது 365 டேஸும் உங்களுக்கு ஆஃபர் தாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சாரீஸ் எல்லாம் லேடிஸ்க்கு ஆல் டைம் ஃபேவரட்டான Silk cotton சாரீஸுங்க. நிஜமா Silk cotton சாரீஸை பொறுத்த வரைக்கும் கலர்ஸ் எல்லாம் அமேசிங்காக இருக்கும். அதுதான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பார்க்க போகிறது வைப்ரண்டான pink with blue, beautiful combinations. நீங்களே பாருங்க. இன்னைக்கு பார்க்க போகிறது எல்லாமே வைப்ரண்ட் கலர்ஸுங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ப்ரைஸோடவே நான் காமிச்சிருக்கேன். ஸோ இதோட பிளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டூ டோன் பிளவுஸ் வரும். ஒரு மாதிரி ப்ளூ அண்ட் பிங்க் இருக்கிற மாதிரி அழகான பிளவுஸ் அண்ட் பார்டர்ல மைல்டாக ஒரு டிசைன். இது எல்லாமே ஜரி வீவிங். 1137 இதோட ப்ரைஸ். அடுத்தது யூனிக்கான இந்த கலரை பாருங்களேன். ஒரு டர்காய்ஸ் ப்ளூவில் பிளாக்னு தானே நினைச்சீங்க. ஆக்சுவலாக அது பிளாக் கிடையாதுங்க. நானும் அப்படி தான் நினைச்சேன். இது வந்து நேவி ப்ளூ. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. ஆனால் சான்ஸே இல்லை, அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. 1388 இதோட ப்ரைஸு. ஸோ இது பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நேவி ப்ளூ நல்லா அந்த இதில் தெரியும். பல்லுவில் பல்லு கிராண்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஷில் உங்களுக்கு ஒரு மாதிரி நேவி ப்ளூ பார்டர் போட்ட மாதிரி பியூட்டிஃபுல்லான சாரி. அடுத்தது ரொம்ப அழகான சாரி 1602க்கு அழகான ஒரு பிஸ்தா green with dark green காம்போல ரொம்ப ரொம்ப அழகான ஒரு கலர். இது எல்லாமே ரொம்ப ட்ரெண்டியான கலருங்க. எல்லாருக்கும் பிடிச்ச கலர். நீங்களே பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. வேர் பண்ணிங்கனாலும் ரொம்ப நல்லா இருக்கும். Silk காட்டனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சாஃப்ட் காட்டனாக இருக்கும், உங்களுக்கே தெரியும். பல்லு நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு ப்ளவுஸ். பிளெயினில் உங்களுக்கு ஒரு பார்டர் வச்ச மாதிரி ஒரு ப்ளவுஸ் வரும். ரொம்ப அழகாக இருக்குது. காப்பர் ஜரி, ரொம்ப பியூட்டிஃபுல் கலர்ஸுங்க. ரொம்ப கலர்ஃபுல்லாக நீங்கள் வேர் பண்ணுறீங்க, பட் பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக இந்த சில்க் காட்டனை சூஸ் பண்ணலாம். இந்த சில்க் காட்டன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட். பாடி ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி இருக்குது. 2187. பாடி பல்லு எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பரான ஜரி, ஃபுல்லாக ஜரியோட சாஃப்டாக சில்க் ரேஞ்சில் இருக்கும். ஸோ அழகான க்ரீன் வித் பிங்க்ல செம்ம பியூட்டிஃபுல்லுங்க. நீங்கள் பாருங்கள், சில்வர் ஜரியோட அட்டகாசமான சாரி. சாரியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு அப்படியே ஃபுல்லாக உங்களுக்கு ஜரி ஒர்க் அப்படிங்கிறனால தான் இந்த ப்ரைஸு. இது வந்து இப்போ நியூ அரைவல். ஆக்சுவலாக நீங்கள் சில்க் காட்டன் வந்து நார்மலாக தானே பார்த்துருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த ஜரி பேட்டர்ன். இது பார்த்தீங்கன்னா 1330 நார்மல் Silk cotton. இது இதுக்கு அந்த முன்னாடி பார்த்த சில்க் காட்டனுக்கு டிஃப்ரென்ஸ்னா அந்த ஜரி ஒன்று தாங்க. மற்றபடி எல்லாம் ஆல்மோஸ்ட் ஒரு மாதிரி தான் இருக்கும். பட் ரொம்ப கிராண்டாக இருந்துச்சு அந்த சாரி. அடுத்தது இந்த காம்பினேஷன் பாருங்களேன், செம்ம பியூட்டிஃபுல்ங்க. பிஸ்தா க்ரீன் வித் உங்களுக்கு ஒரு ஆஷ் கலர் பார்டர் அண்ட் உங்களுக்கு ஒரு நேவி ப்ளூவில் பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நேவி ப்ளூ அண்ட் க்ரீன் காம்போவில் பல்லு கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸாக வரும். செம்ம பியூட்டிஃபுல்லுங்க. எல்லா சாரீஸுமே நிஜமாக ரொம்ப ரொம்ப அழகான கலர்ஸ். நிஜமாக நீங்கள் போயிட்டீங்கன்னா இந்த சில்க் காட்டன் எடுத்து வச்சா நிஜமாக எதை சூஸ் பண்ணுறது, எது வேணும் வேண்டாம்னு நம்மளுக்கு சொல்லவே தெரியாது. அவ்வளோ அழகாக இருக்கும். அடுத்தது என்னோட ரொம்ப மோஸ்ட் ஃபேவரட் காம்பினேஷன் 1137க்கு அழகான கேண்டி பிங்க் வித் உங்களுக்கு அழகான க்ரீன் பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல் பாருங்களேன். சான்ஸே இல்லை. நல்லா ரிச் பல்லு கொடுத்துருக்காங்க. பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஜரி பேட்டர்ன் வீவிங்கில் இருக்கு. அதே மாதிரி பாடி ஃபுல்லாக உங்களுக்கு அந்த ஜரி ஒர்க்கு வீவிங்கில் கொடுத்துருக்காங்க. செம்மையாக இருக்கு. நல்ல ஒரு டார்க் க்ரீன், பிளாக்கிஷ் க்ரீனில் உங்களுக்கு பார்டர். ஸோ ரொம்ப கான்ட்ராஸ்டாக அந்த கேண்டி பிங்க்குக்கு கான்ட்ராஸ்டாக செம்ம பியூட்டிஃபுல் சாரீங்க. அப்படியே கண்ணை பறிக்கிற அளவுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். வேர் பண்ணிங்கன்னா வேற லெவலில் இருக்கும். முக்கியமாக Silk காட்டன்ஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு பட்டுக்கு சப்ஸ்டியூட்டாகவே நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். பட்டு சாரியை கட்டிட்டு போக முடியாது, ரொம்ப ஹெவியாக நான் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இதை வேர் பண்ணலாம். அடுத்த வைப்ரண்ட்டான இந்த கலர் 1157க்கு ஒரு யூனிக்கான காம்பினேஷன் நேவி ப்ளூ வித் ரெட்டில். அண்ட் இதோட பேட்டர்ன்ஸ் எனக்கு அந்த ஜரி பேட்டர்ன் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சு. ஒரு ஸ்கொயர் பேட்டர்னில் கொடுக்குறாங்க, பார்க்கலாம். ஸோ இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குங்க. நல்ல ஒரு நேவி ப்ளூவில் ரெட்டு செம்ம காம்பினேஷன், வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லைங்கிற அளவுக்கு. அண்ட் பீகாக்ல அந்த ஸ்கொயர்ல பாருங்க பீகாக்ஸ் போட்டிருக்காங்க. அண்ட் ரிச்சான பல்லு. அண்ட் இதான் பிளவுஸுங்க. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டார்க் ரெட் அண்ட் மைல்டு ரெட்டில் செம்ம பியூட்டிஃபுல் காம்பினேஷன். சான்ஸே இல்லை, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த copper sulphate blue with brick ரெட்ல 1137. நிறைய 1137க்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் சாம்பிளுக்கு சில சாரீஸ் தான் காமிச்சிருக்கேன். எனவே டேரெக்டாக ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பாருங்க, செம்ம பியூட்டிஃபுல்லான இந்த சாரீ. இதுல மைல்டான ஜரி ஒர்க் அண்ட் ரிச்சான பல்லு அண்ட் பிளவுஸ் 2 டோன் பிளவுஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு மாதிரி ரெட் அண்ட் ப்ளூ 2 டோன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லா இருக்கு. அண்ட் பார்டரும் பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு ஜரி பேட்டர்ன்லேயே பார்டர் இருக்கு. ஜரி பேட்டர்ன்ல ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன் பார்டர் கொடுத்துருக்காங்க. செம்மையா இருந்துச்சு. அடுத்தது பிங்க், பிங்க் வித் கிரீன். இது வந்து யூஷுவல் காம்பினேஷன் தான், பட் ரொம்ப அழகாவே இருக்கும் 1137க்கு. எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பாடி ஆகட்டும், இந்த பல்லு ஆகட்டும், பார்டர் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சரிங்க. செம்மையாக இருந்துச்சு. கலரும் நான் சொல்ல வேண்டியதே இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஸோ இது பாருங்கள், இப்படி தான் இருக்குது. ஸோ இதுவும் நல்லா கிராண்டான ஒரு பல்லு கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸாக வரும். ஸோ சாரீ பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக ஜரி பேட்டர்னில் உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வீவிங். இது வரைக்கும் நான் காட்டின எல்லா ஒர்க்குமே வீவிங் ஒர்க்கு தான். எதுவுமே பிரிண்ட்டோ இல்லை ஒரு ஃபாயில் ஒர்க்கோ அதோ கிடையாது. அடுத்ததும் 1137க்கான கலெக்ஷன் தான். பியூட்டிஃபுல்லான combination peach with blue, peach with copper sulphate blue. எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன், செம்மையாக இருக்குல்ல. பார்த்தீங்கன்னா எல்லா சாரியுமே வைப்ரண்ட் கலர்ஸுங்க. இங்கே பாருங்க, அழகான டார்க் பீச் வித் உங்களுக்கு அழகான ப்ளூ, செம்மையாக இருந்தது. ஆக்சுவலாக இந்த சாரியில் ஜரி ஒர்க்கை விட இதோட கலர் தாங்க ஹைலைட்டாக தெரியும். இந்த Silk காட்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டியே இதுதான். இந்த கடை அந்த கடைன்னு இல்லை, Silk காட்டன் சாரீஸை பொறுத்த வரைக்கும் கலர்ஸ்லாம் அமேசிங்காக இருக்கும். அடுத்தது 1137க்கு இந்த ஒரு ப்ளூ வித் பிங்க்கு, இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் காட்டினா உங்களுக்கு டைம் பத்தாததுனால ஒரு செலக்டிவாக சில சாரீஸ் மட்டும்தான் நான் காமிச்சிருக்கேன். பாருங்கள், இதுவுமே அழகாக இருக்குது பாருங்களேன். செம்ம சூப்பர் சாரீஸுங்க. இது மாதிரி நிறையா இருக்குது.
நம்ம ஷாப்பில் ஆன்லைன் பர்ச்சேஸ் இருக்குது, கண்டிப்பாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கான நம்பர் வீடியோ மேலே இருக்குது. ஸோ இன்றைக்கி நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா எனக்கு லைக்ஸ் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங். See you next video. Bye.